ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நான் எங்க இருக்கேன்னா சேலத்தில் இருக்கேன். வின்ஸ்டர் கேஸ்டல் அப்படின்ற ஒரு ஹோட்டல்ல இங்க இருக்கோம். இது ரொம்ப லக்ஸரியா இருக்கு இந்த ஹோட்டலு. அதனால தெரியும் அட்மாஸ்பியர் எல்லாமே. ராஜாக்கள் காலத்துல அதிகப்படியான ஃபாரினர்ஸ் வந்து இங்க தங்குறாங்க. இந்த இடம், அந்த அட்மாஸ்பியர் எல்லாமே சூப்பரா இருக்கு. ஒய்ஃபை இருக்கு. காலைல பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறாங்க. ஆன்லைன்ல ஒரு 3000 ரூபாய்க்குள்ள வரும். நீங்க டைரக்டா வந்து புக் பண்ற மாதிரி இருந்தா ஒரு 4000 ரூபா, 4500 ரூபா வரும். இது வந்து ராஜாக்கள் காலத்து ஒரு ரூம் மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த கதவு, டோரு, கட்டிலு எல்லாமே. எப்போவாவது நீங்க சேலத்துல தங்கணும்னா, ஃபேமிலியோட தங்கணும்னா இந்த ஹோட்டல் பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். காரணம் என்ன, அந்த அளவுக்கு அட்மாஸ்பியர் நல்லா இருக்கும். நிறைய மக்கள் இங்க விரும்பி வந்து தங்கிட்டு போறாங்க. இந்த லைஃப்ல ஒரு சின்ன மைண்ட் ஃப்ரீயா இருக்கலாம் அப்படின்னா இந்த ஹோட்டல்ல தங்கலாம். பாத்ரூமு, லைட்ஸ் எல்லாம் போடுங்க. லைட்ஸ் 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 போட்டு போடுங்க. நல்லா ஒரு லக்ஸரியா இருக்கும். நிறைய மக்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா போறதுக்கு மனசே வராது. ஒரு நாள் தங்கணும்னு நினைப்பாங்க. 2 நாள் தங்கிட்டு போவாங்க. அவ்வளோ நீட்டாக கிளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. பழைய காலத்து மெத்தட் அந்த பீரோ கீரோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும். எப்பாவது சேலத்தில் தங்கணும்னா இந்த ஹோட்டல் உங்களுக்கு ஒரு சாய்ஸாக இருக்கலாம். வெளியில கூட போகலாம், அவ்வளோ நல்லா இருக்கும். வெளியில இந்த அட்மாஸ்பியர் எல்லாமே நல்லா இருக்கும்.